Hello friends, welcome to Sri Kids T V. குழந்தை பாடல்கள். பாப்பா பாப்பா ஓடிவா, பாப்பா பாப்பா ஓடிவா, பாலும் சோறும் தருவேன் வா, நிலா சோறு ஆக்கலாம், நீயும் நானும் உண்ணலாம், பள்ளிக்கூடம் போகலாம், பாடம் நன்றாய் படிக்கலாம், பாடி ஓடி ஆடலாம், பாப்பா பாப்பா ஓடிவா, பாப்பா பாப்பா ஓடிவா, பாலும் சோறும் தருவேன் வா, நிலா சோறு ஆக்கலாம், நீயும் நானும் உண்ணலாம், பள்ளிக்கூடம் போகலாம், பாடம் நன்றாய் படிக்கலாம், பாடி ஓடி ஆடலாம், பாப்பா பாப்பா ஓடிவா. Thanks for watching our channel. Like, share and subscribe us.